நேற்று தமிழ்நாட்டில் மட்டும் ஜெலுசுலோட விற்பனை ரொம்ப அதிகமாக போயிருக்கு. காரணம் என்ன? வயித்தெரிச்சல். பல பேருக்கு வயித்தெரிச்சல் ரொம்ப ஜாஸ்தியாகி ஜெலூசில் பாட்டில் பாட்டிலாக குடிச்சிட்டாங்களாம். நிறைய பேர் சுத்திக்கிட்டு இருப்பான், இது இவன் மண்ணு அவன் மண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு இது யாரோட மண்ணு, இது ஆன்மீக மண்ணு, முருகரோட மண்ணு அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. தண்ணியை போட்டு பிரச்சனை பண்ணா அங்க இருக்கக்கூடிய கூட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் ரொம்ப சேஃபா ஃபீல் பண்ணாங்க. யாரும் வந்து இடுப்ப கிள்ளல, செருப்பு கழட்டி அடிக்கல. பட் ஏற்கனவே எவனாவது சனாதன தர்மத்தை பத்தி பேசுனீங்கன்னா அப்படின்னு செருப்பு தூக்கி காட்டினவர் இப்ப லிட்ரலா இல்லைனாலும் மெட்டஃபாரிக்கலா செருப்பாலே அடிச்சிருக்காருன்னு சொன்னாலும் அது மிகையாகாது. ஒரு மதத்தை மட்டும் கேலி செய்து இங்கே ஒரு கூட்டம் பிழப்பை நடத்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை யாராவது சொல்லணுமா இல்லையா? இந்த காசுல இருந்து என்ன பண்றாங்கன்னா, டொயோட்டா கார் வாங்குறது, நிர்வாகத்துக்கு செலவு பண்றது, பட்டர் முறுக்கு வாங்குறது, டாய்லெட் சீட் வாங்குறது, இதுக்காக காசு போடுறாங்க. ஸ்டாலின் அவர்களுக்கு வெஸ்ட் பெங்கால் என்ன வேலை? எதுக்கு வெஸ்ட் பெங்கால்ல போய் கையை காட்டி பேசுறாரு? தமிழே ததுகினத்துவம், அங்க போய் பெங்காலியில பேச எதுக்கு ட்ரை பண்றாரு? இந்த கொடிகளுக்கு நடுவுல திமுக கொடியை கொண்டு போய் நட்டு வச்சிருக்கானுங்க. இது பல கிலோமீட்டர் கிடக்கு, ஒரு கிலோமீட்டருக்கு நட்டு பாருங்க நாங்களும் இருப்போம் அப்படின்னு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணாங்க. எங்க ஈவேராவை பத்தி ஒரு காணொலி போட்டாங்க, அதுல ரொம்ப தீவிரமா தாக்கியிருந்தாங்க. இதை அதிமுக ஒற்றுக்கொள்ளுமா அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாங்க. ஏன்னா கோயிலின் அருகினில் கூடிய கூட்டங்கள் கடலா கடல் அலையா. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். கடல் அலைதாங்க. 8 லட்சமா 10 லட்சமா 12 லட்சம் பேரா அப்படின்னு தெரியல. அதாவது madurai யே ஸ்தம்பிச்சு போச்சு இந்த முருகர் மாநாட்டினால. ஸோ இந்த முருகர் மாநாட்டை பற்றி ஒரு டாப் டு பாட்டம் ஒரு கம்ப்ளீட் அனாலிசிஸ் பண்ணுவோம். இதோட இம்பேக்ட் என்னவாக இருக்கும், என்ன இதனால ஒரு மாற்றங்கள் வரலாம், இது வாட்டர் ஷெட் மூமெண்ட் அப்படிங்கிறாங்களே, அப்படின்னா முருகர் மாநாட்டுக்கு முன் முருகர் மாநாட்டுக்கு பின் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ பெரிய ஒரு மாநாடாக இது நடத்தப்பட்டிருக்கு. இதில் யாருக்கெல்லாம் நம்ம வந்து நன்றி சொல்ல வேண்டும், என்னெல்லாம் இங்கே நடந்தது அப்படிங்கிற விஷயத்தை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அங்கே கூடியிருக்கக்கூடிய கூட்டம், அதாவதுங்க கடந்த ஒரு 2-3 நாளாகவே, இப்போ நேற்று இந்த madurai மாநாடு முருகர் மாநாடு நடந்துச்சு. அதுக்கு ஒரு 2-3 நாள் முன்னாடியிலிருந்தே கூட்டம் கூட்டமாக மக்கள் எங்கெங்கிருந்தோ, ராமநாதபுரத்துலேருந்து வராங்க, சில பேர் கோயம்புத்தூர்லேருந்து வராங்க, கடலூர்லேருந்து வராங்க, எல்லா தமிழகத்திலிருந்து எல்லா இடத்திலும், தமிழகம் மட்டும் கிடையாது ஃபாரின்ல இருந்தெல்லாம் இதுக்கு வேண்டிய ஆட்கள் வந்திருக்காங்க. முருக பக்தர்கள் உலகமெங்கும் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த உலகமெங்கும் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் இப்படி ஒரு மாநாடா முருகருக்கா, அதுவும் தமிழ்நாட்டில் முத தடவையா, கண்டிப்பாக நம்ம போனோம் இந்த ஆன்மீக பூமிக்குன்னு நிறைய பேர் சுத்திக்கிட்டு இருப்பான், இது இவன் மண்ணு அவன் மண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு இது யாரோட மண்ணு, இது ஆன்மீக மண்ணு, முருகரோட மண்ணு அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ பயங்கரமான கூட்டம் 2-3 நாளாவே வந்துகிட்டு இருக்கு. குடும்பம் குடும்பமா எல்லா எல்லாரும் குடும்பத்தோட வந்து இதை பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா முருகர் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் குடியிருக்காரு அப்படின்னு நான் பல முறை சொல்லியிருக்கேன். ஸோ பயங்கரமான ஒரு கூட்டம் 2-3 நாளாக வந்துச்சு. ரிப்போர்ட்ஸ் படி பல தர ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா 8 to 12 lakhs people இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்ஃபேக்ட் எல்லா கவர்மெண்ட்டுக்கும் ஒரு தலைமை ஓட்டர்னு இருப்பாங்கல்ல, மன்னா 3 லட்சம் பேர் தான் வந்திருக்காங்க மன்னா அப்படின்னு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கே கடுப்பாயிட்டாங்க மேல இடத்துல இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட்ல, அதுக்கே கடுப்பாயிட்டாங்க. என்னது 3 லட்சம் பேர் எப்படா சேர்ந்தாங்க, நம்ம தான் இவ்வளோ கண்டிஷன் போட்டோம், நம்ம பல பிரச்சனைகள் பண்ணோம், அதையும் தாண்டி அவங்க கூப்பிட்டுருக்காங்கன்னா இதெல்லாம் பண்ணலைன்னா எவ்வளோ பெரிய ஒரு 20 லட்சம் பேர் வந்திருந்தாலும் இந்தியாவிலே ஒரு பெரிய மாநாடா இது மாறி இருக்கும் அப்படிங்கிறத மாற்று கருத்தே இல்லை. நான் மறுபடியும் சொல்றேன், இந்த மாதிரி ஒரு மாநாடு தமிழ்நாட்டில் வேற யாராலையுமே பண்ணியிருக்க முடியாது. So hats off to Hindu Munnani, hats off to சங்கம், சங்க பரிவார அமைப்புகள், ஹேட்ஸ் ஆஃப் டு BJP. ஏன்னா இங்கிருந்து எல்லா மண்டல் தலைவர்களும் எல்லா பேரும் இங்கிருந்து ஆட்களை சென்னையிலேருந்து சரி, டவுன் சவுத் ராமநாதபுரத்துலேருந்து சரி, வெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் எல்லா மண்டல் தலைவர்களும் ஆர்வமாக மக்கள் இருக்காங்க, போனோம், ஆனால் எப்படி போகிறது அப்படின்னு தெரியல. அப்போ எல்லாரையும் கூட்டு போனாங்க. எந்த அளவுக்கு இது ஒரு பெரிய சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லிட்ரலி மாநாட்டிலிருந்து ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 20 மினிட்ஸ் தான் எடுக்கும். இந்த அம்மா திடல், அம்மா திடல் ஏன் அப்படி கூப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னா, மேடம் jayalalitha இருக்கும்போது எப்பவுமே எல்லா மாபெரும் கூட்டங்களும் மாநாடுகளும் இங்கே தான் நடத்துவாங்க. ஸோ அதனால அம்மா திடல் அப்படிம்பாங்க. அதாவது மேடம் jayalalitha அவர்கள் சாப்பரில் வருவாங்க, ஹெலிகாப்டரில் வரும்போது அவங்க பார்ப்பாங்க, ஓ இவ்வளோ பெரிய க்ரௌட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லா முக்கியமான madurai மாநாடுகளும் அங்கே தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எந்த அளவுக்கு இது சக்ஸஸ் ஆயிருக்கு அப்படின்னா, நாளைக்கு இதை முருகன் திடல் அப்படின்னு கூப்பிட்டாலும் எந்த விதமான ஒரு அதிசயமும் இல்லை. காரணம் என்ன, அந்த அளவுக்கு ஒரு பெரிய கூட்டம் இங்கே வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 25 மினிட்ஸ் தான் ஆகும் இங்கேருந்து ஏர்போர்ட் போகிறதுக்கு. லிட்டரலி 2 மணி நேரம் எடுத்தது எனக்கு அங்கேருந்து திடல்லேருந்து நம்ம ஏர்போர்ட்டு போய் சேர்றதுக்கு. காரணம் என்னன்னா, எல்லா ஊர்லேருந்தும் பஸ், எல்லா ஊர்லேருந்தும் மக்கள் வந்து இதை ஒரு கிராண்ட் சக்ஸஸ் ஆயிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் பாருங்க, ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் அப்சர்வ் பண்ணணும். என்ன அப்படின்னா, பாஜக, சங்கம், சங்க பரிவார அமைப்புகள் இவங்க நடத்தக்கூடிய கூட்டத்துக்கும் இங்க இந்த திமுக குண்டர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க நடத்தக்கூடிய கூட்டத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். இந்த முருகர் மாநாட்டில் எங்கேயுமே நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் பார்த்துருக்க மாட்டீங்க. தண்ணியை போட்டு பிரச்சனை பண்ணா அங்க இருக்கக்கூடிய கூட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் ரொம்ப சேஃபா ஃபீல் பண்ணாங்க. யாரும் வந்து இடுப்ப கிள்ளல. நல்லா நோட்டீஸ் பண்ணுங்க. இதே திமுக கூட்டம்னா அது எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். யாரும் எந்த விதமான பிரச்சனையும் பண்ணல. டீ கடையில டீயை குடிச்சிட்டு பில்லு கொடுக்காம போல, அப்புறம் வந்து பிரியாணி பொட்டலத்தை சாப்பிட்டு அதுக்கு பில்லு கொடுக்காம போல, அங்க போய் பாக்ஸிங் போடல. இந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல், இன்ஃபேக்ட் madurai உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், 24 மணி நேரமும் சாப்பாடு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. பட் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக ஃபுட் எதுவும் இல்லை. ஆகையினால நம்ம சங்கிகள் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. ரோட்ல போகக்கூடிய எல்லா வாகனங்களையும் நிப்பாட்டி சாப்பாடு இருக்கா, நாங்கள் சாப்பாடு தரோம், நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் இவங்க விநியோகம் பண்ணிட்டு இருந்தாங்க, அதுவும் ஃப்ரீயாக. இதுதான் உண்மையான உணர்வுள்ள மாநாடு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன் உணர்வுள்ள மாநாடு? சார், எங்கேயுமே காசு கொடுத்து ஆட்களை கூட்டு வரலாங்க.
எல்லாம் மக்கள் ஒரு ஒரு உணர்வோட வந்து சேர்ந்தாங்க. இந்த இடத்துல எங்கேயுமே காசு கொடுக்கல. அவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வரணுமா, ஓகே, சம்டைம்ஸ் நம்ம பஸ் அரேஞ்ச் பண்ணி தரோம், வேன் அரேஞ்ச் பண்ணோம். பல பேர் அதெல்லாம் கூட எதிர்பார்க்கல, அவங்களோட குடும்பத்தோட எல்லாருமே வந்திருக்காங்க. ஸோ இதுதான் இங்க இருக்கக்கூடிய சங்கத்தோட வேலைக்கும் மற்ற அமைப்புகளுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். குவார்டர் இல்லை, கோழி பிரியாணி இல்லை, வேற எந்த என்டர்டெயின்மெண்ட்டும் இல்லை. இது பார்த்தீங்கன்னா பல இடத்துல இந்த மாதிரி கூட்டம்லாம் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூட்டம் கலையாமல் இருக்கிறதுக்கு ஒரு டான்ஸ் ஒன்று போடுவாங்க. அந்த குத்து டான்ஸ் எப்படி இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். குறிப்பாக இந்த திமுக காரன் இல்லை ஆபாச பேச்சாளர்லாம் இருக்கானுங்க பார்த்தீங்களா, அந்த அயோக்கிய பாளையெல்லாம் கூட்டு வந்து கொஞ்ச நேரம் பேச விடுவானுங்க. அப்போ இந்த ஒரு கேவலமான எண்ணம் கொண்ட ஒரு கூட்டம் இருக்கும்ல, அந்த கூட்டம் அப்படியே நின்று கை தட்டிட்டு ரசிச்சுக்கிட்டு இருக்கும். ஆனால் இங்கே இந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. அவ்வளோ அற்புதமாக அருமையாக நடத்தியிருக்காங்க இந்த கூட்டத்தை. ஸோ இப்போ இந்த கூட்டத்துக்குள்ளே போவோம். இங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதலில் இது இங்கே பல பேருக்கு பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கு, சரியான பதிலடி. அதெல்லாம் ஒவ்வொன்றா பார்ப்போம். ஆனால் அதற்கு முன்னாடி யாரெல்லாம் கலந்துக்கிட்டா, முதல்ல யூபி சிஎம் யோகி ஆதித்யநாத் அவர்கள் வர மாதிரி இருந்துச்சு. பட் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு சிஎம்மா இருக்கிறதுனால பல கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, அவரால் வர முடியல. பட் அவரோட வாழ்த்துக்களை அவர் தெரிவிச்சிருக்காரு. அடுத்தது டெபுட்டி சிஎம் ஆஃப் ஆந்திரா திரு பவன் கல்யாண் அவர்கள், பவர் ஸ்டார் பவன் கல்யாண் அவர்கள், இவர் இந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு ரொம்பவே சிறப்பான ஒரு உரையை கொடுத்தாரு. ஸோ இவரோட இந்த ஹைலைட் இருக்கு பார்த்தீங்களா, அவர் சொன்ன ஒரு முக்கியமான விஷயங்கள் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அவர் தமிழ்ல பேசுறாரு, அதுக்கப்புறமா சில இடத்துல தெலுங்குல பேசுறாரு. ஸோ இதுதான் பாரதிய ஜனதா பார்ட்டி நம்ம ஒரு முக்கியத்துவம் கொடுப்போம். பல மொழிகளை கத்துக்கங்க, எங்க போனாலும் மக்கள் அவங்க அப்ப ஒரு பெரிய ஸ்டேஜில் நீங்க போய் பேசுறீங்க, உங்க பையனுக்கோ உங்க பொண்ணுக்கோ இந்த வாய்ப்பை கொடுங்க. ஒரு பெரிய ஸ்டேஜில் அவன் போய் நிற்கும் போது, அந்த குழந்தை அந்த பொண்ணு நிற்கும் போது அவங்களுக்கு ஒரு கலாச்சாரத்தின் என்டையர் டோரே ஓப்பன் பண்ணி விடுறீங்க. ஒரு லாங்குவேஜ் தெரிஞ்சா அவனால ஈஸியாக கம்யூனிகேட் பண்ண முடியும். அந்த வாய்ப்பு பவன் கல்யாண் அவர்களுக்கு இருக்கு. ரொம்ப அழகா தமிழ் பேசுறாரு. அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, அதாவது தமிழ்நாட்டில் முதல் புரட்சி தலைவரே முருகர் தான் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இந்த சேட்டை பண்றவன், அயோக்கியத்தனம் பண்றவன் இவனையெல்லாம் வெளுத்து விட்டுருவார் முருகர், சமாரம் பண்ணிடுவார். இந்த சூர சம்சாரம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, யார் சொல்லியிருப்பான்னு உங்களுக்கே தெரியும். சூர சம்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியவங்கெல்லாம் சிஎம்மா உட்காந்துருக்காங்க. ஆனால் இவர் தெளிவாக சூர சம்ஹாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் தான். ஸோ இந்த மாதிரி ஆட்டம் போடுறவன்லாம் வெளுத்து விட்டுருவா அப்படி. ஸோ அதனால அவரும் புரட்சி தலைவர் அப்படின்னு இவருக்கு mgr அவர்கள் மேலேயும் ரொம்ப மதிப்பு இருக்கு. நிறைய இடத்துல அவரை பற்றி எழுதியிருக்காரு. ஸோ இந்த விஷயத்தை எஸ்டாப்ளிஷ் பண்றாரு. ரெண்டாவது என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தேவரையாவை பற்றி பேசுறாரு. தேவரையாவும் முருகனை கம்பேர் பண்றாரு. ஸோ ஒரு தேசிய தலைவர், நம்ம ஊர்ல என்ன பிரச்சனை அப்படின்னா தேசிய தலைவர்கள்லாம் ஜாதி தலைவராக்கி வச்சிருக்காங்க. அது அம்பேத்கர் அவர்களாக இருந்தாலும் சரி, தேவரையா அவர்களாக இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் தேசிய தலைவர்கள். அவர் பண்ணியிருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய சாதனைகள் எல்லாம் இன்றைக்கு தலைமுறைக்கு போய் சேரணும் அப்படின்னா இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஷியல் பீப்புள் பேசணும். ஸோ தேவரையாவை பற்றி அவர் அவ்வளோ பெருமையாக பேசுறாரு. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய இந்த போலி மதச்சார்பின்மை இருக்கு பார்த்தீங்களா, அதை செருப்பு கழட்டி அடிக்கல, பட் ஏற்கனவே எவனாவது சனாதன தர்மத்தை பத்தி பேசுனீங்கன்னா அப்படின்னு செருப்பு தூக்கி காட்டினவர் இப்ப லிட்ரலா இல்லைனாலும் மெட்டஃபாரிக்கலா செருப்பாலே அடிச்சிருக்காருன்னு சொன்னாலும் அது மிகையாகாது. மதச்சார்பின்மை அப்படிங்கிற போர்வையில இங்க நம்ம மத நம்பிக்கையை கேலி பண்ணிட்டு இருக்கானுங்கோ அப்படிங்கிற விஷயத்த எஸ்டாப்ளிஷ் பண்றாரு. ஸோ இந்தியா ஃபுல்லாக இப்போ வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே சனாதன தர்மத்தை பற்றி பேசி ஊர் ஃபுல்லாக நாரி போய் கிடக்குறாங்க இந்த திமுக காரங்க. இப்போ இவரும் இந்த விஷயத்தை அப்படியே நேக்கு போக்கா சொல்லியிருக்காரு. ஸோ இவரோட ஸ்பீச் இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்பவே வரவேற்கப்பட்ட ஒரு ஸ்பீச்சாக பார்க்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லை, அவரோட என்ட்ரியாக இருந்தாலும் சரி, திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், திரு அண்ணாமலை அவர்கள், இவங்களோட இவர் உரையாடின விஷயம், அவர் கூட உட்காந்து தரையில் உட்காந்து கந்த சஷ்டி கவசத்தை படிச்சிருக்காங்க. இந்த கந்த சஷ்டி கவசத்தை படிச்சது இது ரொம்பவே ஒரு பெரிய ஒரு ரீச்சா போயிருக்கு. இத்தனை பேர் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணா அதற்கு பலன் இல்லாமல் போகுமா அப்படிங்கிற விஷயத்தை நீங்களே யோசிச்சு பாருங்க. இது எல்லா இல்லத்தில் எல்லா இல்லத்தரசிகளோட மனசுல போய் சேர்ந்திருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. So that's Pawan Kalyan for you. அது மட்டும் இல்லாம அடுத்தது நெக்ஸ்ட் பாஜகவோட மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள். நயினார் நாகேந்திரன் அவர்கள் one of the sweetest personalities in politics நம்ம பார்த்த வரைக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை வருஷம் அரசியல் அனுபவம் இருந்து பல மினிஸ்ட்ரிஸ் அவர் கையில் வச்சிருக்காரு. எப்படி மேடம் jayalalitha அவர்கள் இவ்வளோ முக்கியமான போர்ட்ஃபோலியோ ஒரு நபர்கிட்ட கொடுத்தாங்க, டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கட்டும், இண்டஸ்ட்ரீஸாக இருக்கட்டும், அவரோட சாதனைகள் மிகப்பெரிய சாதனைகள். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஒரு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய மனிதர் எவ்வளோ டவுன் டு அர்த் இருக்காரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதாவது உண்மையான முருக பக்தர்களுக்கு எப்பவுமே ஹியூமிலிட்டி இருக்கும், தன்னடக்கம் இருக்கும். அந்த தன்னடக்கத்தின் உச்சம்தான் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வராரு. அருமையாக எல்லாரோட மனசை கவர்ற விதமாக பேசியிருக்காருன்னு சொன்னா அது தவறாகும். பாடியே விட்டார் ஐயா. அவர் எப்படி அழகா பாடியிருக்காரு அப்படிங்கிற விஷயத்த பாருங்க.
கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவேன், நாடியன் வினை தீர நான் வருவேன். அஞ்சுதல் நிலை மாறி ஆறுதல் உருவாக எழு பிறப்பில் உன்னை எட்டுவேன். அஞ்சுதல் நிலை மாறி ஆறுதல் உருவாக எழு பிறப்பில் உன்னை எட்டுவேன். அதிபதியே குருபரனே அருளிதியே சரவணனே, அதிபதியே குருபரனே அருளிதியே சரவணனே, பனியது மழையது நதியது கடலது சகலதும் உனது கருணை எழுவது. பனியது மழையது நதியது கடலது சகலதும் உனதொரு கருணை எழுவது. வருவாய் குகனே வேலையா.
So very short and sweet, but எந்த விஷயத்தை டச் பண்ணணுமோ அதை டச் பண்ணிட்டு போயிருக்காரு. இதற்கு பயங்கரமான ஒரு வரவேற்பு மக்கள் மத்தியில் இருந்தது. இதற்கப்புறம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பேரை சொன்னாலே சும்மா அதிருது இல்லை, வேற யாரு, அண்ணன் அண்ணாமலை அவர்கள் தான் முன்னாள் மாநில தலைவர். இந்நாள் என்னால் எப்பவும் நம் மனசில் குடியிருக்கக்கூடிய அண்ணன் அண்ணாமலை அவர்கள் வந்து பேசுறாரு. இந்த பேச்சில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருந்தாலும் அரசியலும் இங்கே மதங்களும் ஒன்றாக பிணைந்திருக்கின்றன ஒரு மதத்தை மட்டும் கேலி செய்து இங்கே ஒரு கூட்டம் பிழப்பை நடத்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை யாராவது சொல்லணுமா இல்லையா? அதை ரொம்ப அழகாக தெள்ள தெளிவாக அவர் சொல்லியிருக்காரு. குறிப்பாக இந்த கோயில்களின் அவலநிலை, 44,000 கோயில் உங்க HRNC கீழே இருக்கு. இந்த HRNCங்கிற அறமற்ற துறை எவ்வளவு கேவலமா இவங்களை நிர்வாகம் பண்றாங்க. 300க்கும் மேற்பட்ட 1000 வருஷத்துக்கு பழமை வாய்ந்த கோயில்கள் இவங்க கிட்ட இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் இவ்வளவு கேவலமா மெயின்டைன் பண்றாங்க. இவங்க இந்த இந்த பக்தர்கள் போடக்கூடிய காசு, இந்த காசுல இருந்து என்ன பண்றாங்கன்னா டொயோட்டா கார் வாங்குறது, நிர்வாகத்துக்கு செலவு பண்றது, பட்டர் முறுக்கு வாங்குறது, டாய்லெட் சீட் வாங்குறது, இதுக்காக காசு போடுறாங்க. கோயில்ல 3 கால பூஜை, கோயில்ல ஒரு கால பூஜை கூட நடக்காம பல இடத்துல இருக்கு. அது எல்லாத்தையுமே சரி பார்க்க தெரியாத இந்த கேவலமான ஒரு திறனற்ற திமுக அரசின் அறநிலைத்துறையை அவர் பயங்கரமா சாடியிருக்காரு. இதுல எந்த விதமான தவறும் இல்லை. எல்லாரோட மனசுலையும் இருந்த விஷயத்த அவர் எடுத்து சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம சில முக்கியமான விஷயங்களையும் டச் பண்ணியிருக்காரு. அதாவது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், டிஃப்ரெண்ட் மார்க்கங்கள் இருக்கு. இப்போ சைவம், அப்புறமா வைணவம், அப்புறம் குமாரம். அப்ப இந்த பர்டிகுலர் முருக வழிபாடுல என்னெல்லாம் ஸ்பெஷாலிட்டி இருக்கு, அவரோட ஒரு அருமை பெருமை என்ன அப்படின்னு இன்னைக்கு பல பேருக்கு தெரியாம இருக்கலாம். அந்த விஷயத்தையும் டச் பண்ணியிருக்காரு. இந்த ஸ்பீச் வந்து பயங்கரமான ஒரு வரவேற்பு இருந்தது மக்கள் மத்தியில. ஸோ இந்த மாதிரி தாறு மாறா நம் தலைவர்கள் எல்லாரும் பேசுறத பயங்கரமான ஒரு ரிசப்ஷன் மக்கள் மத்தியில இருக்கு. கைகொட்டி ஆரவாரம் செய்து இதை எல்லாரும் வரவேற்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நேற்று தமிழ்நாட்டில் மட்டும் ஜெலுசுலோட விற்பனை ரொம்ப அதிகமாக போயிருக்கு. காரணம் என்ன? வயித்தெரிச்சல். பல பேருக்கு வயித்தெரிச்சல் ரொம்ப ஜாஸ்தியாகி ஜெலூசில் பாட்டில் பாட்டிலாக குடிச்சிட்டாங்களாம். அது மட்டும் இல்லாமல் எரிச்சல்ல பர்னாலையும் எடுத்து தடவிருக்காங்க. தடவி தடவி தடவன இடம் செவந்துருச்சுன்னா பாருங்களேன், அந்த மாதிரி இருக்கக்கூடிய கூட்டத்தை லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணுங்கடா கண்ணுங்களா அப்படின்னு முருகர் நமக்கு ஒரு சிக்னல் கொடுத்துருக்காரு. ஸோ இதுல குறிப்பா இந்த sekar babu அவர்களை பத்தி பேசணும். அறமற்ற அறமில்லா துறையின் அமைச்சராக இருக்கக்கூடிய sekar babu அவர்கள் இவர் என்ன சொல்றாருன்னா, இது சங்கிகள் மாநாடு அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறார். பவன் கல்யாண் அவர்களுக்கு இங்க என்ன வேலை, பவன் கல்யாண் அவர்களுக்கு முருகர் மாநாட்டுல என்ன வேலை அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஸோ இதற்கு நம்ம பதிலடி கொடுத்தே ஆக வேண்டும். அதாவது ஐயா sekar babu அவர்களே, நீங்க ஒரு அமைச்சர், கொஞ்சமாவது லாஜிக்கோட பேசணும். ஸ்டாலின் அவர்களுக்கு வெஸ்ட் பெங்கால்ல என்ன வேலை? எதுக்கு வெஸ்ட் பெங்கால்ல போய் கையை காட்டி பேசுறாரு? தமிழே ததுகினத்துவம், அங்க போய் பெங்காலியில பேச எதுக்கு ட்ரை பண்றாரு? அதே மாதிரி பக்கத்து மாநிலமா இருக்கக்கூடிய கேரளால இவருக்கு என்ன வேலை? அங்க போய் இவர் எதுக்கு வந்துட்டு எல்லா சேட்டனுக்கும் வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு மலையாளமும் தெரியாத மலையாளத்துல பேசிக்கிட்டு இருக்காரு? நான் என்ன கேட்கிறேன், ஈவேராக்கு தமிழ்நாட்டுல என்ன வேலை? அவரோட சொந்த ஊர் என்ன? அவர் எதுக்கு இங்க பேசுறாங்க? அவர் எதுக்கு நீங்க தந்தை தந்தைன்னு சொல்றீங்க? உங்க தந்தை கோச்சிக்க மாட்டாரா? அப்படிங்கிற பல கேள்விகளை பொதுமக்கள் எழுப்பினாலும் சிம்பிளான இந்த கேள்விகள் அதெல்லாம் வந்துங்க சார். பிரசாந்த் கிஷோருக்கு தமிழ்நாட்டுல என்ன வேலை? அந்த ஆளுக்கு எதுக்கு 400 கோடி கொடுத்து இங்க கூட்டு வந்து இங்க வேலை செய்ய வச்சீங்க? ஸோ ஆகையினால இந்த கேள்வி கேட்கறதுக்கு தகுதியும் தராதரமும் சற்றும் கூட இல்லாத ஒரு கும்பலில் அமைச்சராக நீங்க இருப்பதால் இந்த கேள்வி எடுபடாது அமைச்சரே.
இன்னொரு கேள்வி கேட்டீங்க, அதாவது இது சங்கிகள் மாநாடுன்னு. ஆமாங்க, Tamil Nadu is going to be Sangified. நேற்று நீங்க madurai யில பார்த்துருக்கணும், இந்து முன்னணியோட கொடி இருக்கு பார்த்தீங்களா, காவி கொடி. அதை பார்க்கறதுக்கே மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு சங்கியும் இதை பார்த்து உற்சாகம் அடைஞ்சிருப்பாங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பல கிலோமீட்டருக்கு நட்டிருக்காங்க. அப்ப இந்த குறுக்கு புத்தி திமுக காரன் என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பதினி பதினி அப்படின்னு யோசிச்சு நடுவுல ஏதாவது நம்ம பண்ணோமே அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு கல்யாணம், ஏதோ திமுக காரனு கல்யாணம், திமுக இருக்கானா இல்லையான்னு தெரியாது. ஒரு படத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, கவுண்டமணி அவர்கள் தியாகி கண்ணாயிரத்துக்கு அவரோட ஒரு கொடி போடுவார். ஏ யாரா அவன், யாருக்கு தெரியும், செத்துட்டான் கட்சிக்காரன் தூக்கி நான் போட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாமோன்னு தெரியல. பட் என்ன ஆகுதுன்னா, இந்த கொடிகளுக்கு நடுவில் திமுக கொடியை கொண்டு போய் நட்டு வச்சிருக்கானுங்க. இது பல கிலோமீட்டர் கிடக்கு, ஒரு கிலோமீட்டருக்கு நட்டு பாருங்க நாங்களும் இருப்போம் அப்படின்னு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணாங்க. என்னன்னா, மாநாட்டுக்கு வரவங்க அவங்களுக்கு என்ன தெரியும் கல்யாணத்துக்கா இதுன்னு. அப்ப பொதுமக்கள்கிட்ட பாருங்க இந்த மாநாடு நாங்கள் தான் நடத்தணும். ஏன்னா ஸ்டிக்கர் ஓட்டுறதுல கேவலமா ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறது இவங்க தானே. ஸோ அதனால நடுவில் இந்த கொடியை நட்டி இதுக்கும் திமுகவுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு அப்படின்னு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றதுக்கு இது பண்ணானுங்களான்னு தெரியல. பட் ரொம்பவே கேவலமான பேத்தட்டிக் அட்டெம்ப்ட் பை டிஎம்கே அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்தது நம்ம திருமாவளவன் அவர்கள் சொல்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, இது முருகன் மாநாடு கிடையாதுங்க, மோடி பக்தர்கள் மாநாடு அப்படின்னு. அப்ப இவ்வளோ பெரிய ஒரு கடல் ஆஃப் மோடி பக்தர்ஸ் இங்க இருக்காங்க அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு. சரி, நீங்க சொல்றதே இருக்கட்டும். நீங்க என்ன சொன்னீங்க, ஒரு காலத்திலும் பாஜகவினால் இங்கே கால் ஊன்ற முடியாது அப்படின்னீங்க, பாஜக வந்துருன்றீங்க. இப்ப இவ்வளோ பெரிய கூட்டம் மோடியோட பக்தரா இருக்கு அப்படிங்கிறீங்க. அப்ப கூடிய சீக்கிரம் கூட்டணியில வந்து கதவை தட்ட போறீங்களா அப்படிங்கிற கேள்வி எல்லாரும் எழுப்புறாங்க திரு திருமாவளவன் அவர்களை. திருமாவளவன் அவர்கள் வெக்கப்பட வேண்டும், வெக்கப்பட்டு தலைகுனிய வேண்டும். ஒரு மதத்தின் நம்பிக்கையை மதிக்க தெரியாத நீங்கள்லாம் எப்படி எம்பியா இருக்கீங்க? இவர்கிட்ட ஒரு லேடி போய் போட்டோ எடுக்கணும்னு கேட்டிருக்காங்க. அப்ப அந்த செல்ஃபி எடுக்கும்போது என்ன பண்றாங்கன்னா, திருநீரை அழிச்சிட்டு செல்ஃபி எடுக்கிறார். கேட்டா ஒரு நாள் ஃபுல்லாவா திருநீர் வைக்க முடியும் அப்படிங்கிறார். அதாவதுங்க, திருமாவளவன் ஒரு ஆகச்சிறந்த அரசியல்வாதின்னு இதுக்கப்புறம் நீங்க புரிஞ்சுக்கலாம். அழிச்சு இந்த மாதிரி போட்டோ எடுத்துட்டாரா, அப்போ உடனே கேட்ட போது ஆமா எப்பவுமேவா விபூதி வச்சிருக்க முடியும் அப்படின்னு சொன்னவர் முருகன் மாநாட்டோட மாபெரும் சக்சஸை பார்த்ததுக்கு அப்புறம் ஏங்க நான் அப்படி அழிக்கலைங்க, அது வேர்வை வந்துருச்சு தானே அழிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வேற ஒன்றும் இல்லைங்க, கொஞ்ச நாள்ல மக்கள் உங்களை இந்த ஆட்சி பீடத்திலிருந்து அகற்றி அழித்து விடுவார்கள் உங்களோட கொள்கைகளை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு நல்லது. ஏற்கனவே அங்கேயும் பிரச்சனை, இங்கனும் வர முடியாது, எங்க போகும்னு தெரியாம நிற்க வேண்டியிருக்கும். அப்புறம் என்ன ஆகும்னு உங்களுக்கே தெரியும். இது மட்டும் கிடையாதுங்க, இவர் கான்ஸ்டன்டா இப்படிதான் பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு மேடையில் இவர் பேசுனது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதாவது இப்படி இருந்தா அது சர்ச்சு, இப்படி இருந்தா அது மாஸ்க்கு, கேவலமான சிலைகள்லாம் இருந்தா அது கோயில்னு சொன்ன ஒரு நபர் நீங்கள். நீங்கள் கூடிய விரைவில் மக்கள் மன்றத்தில் மன்னிப்பு கேட்க ஒரு நிலைமை உங்களுக்கு வரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆகையினால அது வரைக்கும் ஆடு ராசா ஆடு அப்படின்ட்டு நாம வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்தது இந்த அமீர், இந்த அமீருக்கெல்லாம் ஏன்பா பதில் சொல்றீங்க அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். பட் அப்பப்ப அப்படி டீல் பண்ணி விட்டு போய்கிட்டே இருக்கணும், விட்டுறக்கூடாது. அரசியலையும் ஆன்மீகத்தையும் கலக்கக்கூடாது அப்படின்னு முருகர் மாநாட்டில் இந்த கம்யூனிஸ்ட் நாலு இடத்துல பேசி அடி வாங்கினாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எதுக்குமே யூஸ் இல்லாத இந்த மாதிரி பேச்சை பேசுறதுக்கு தான் அமீர் இருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அரசியலையும் ஆன்மீகத்தையும் எப்படி கலக்கலாம்னு. அமீர் அவர்கள்ட்ட நாம ஒரு சிம்பிளான கேள்வியை கேட்க விரும்புகிறோம். இந்த கேள்வியை தெம்பும் திராணியும் இருந்தா அவர் அவரோட நண்பர்கள்ட்ட போய் கேட்கணும். முஸ்லீம் லீக்னு ஒரு கட்சி வச்சிருக்கான். கட்சி பேர் என்னது? முஸ்லீம் லீக். முஸ்லீம் லீக்னு கட்சியிலே பேர் வச்சிருக்கீங்களே, மதத்தையும் அரசியலையும் நீங்க எப்படி கலக்கலாம் சார் அப்படின்னு ஏதாவது ஒரு பாய்கிட்ட போய் அண்ணன் அமீர் கேட்டதாக செய்திகள் இருந்தா தயவு செய்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த கேள்வி கேட்க திராணி இல்லாத அமீர் எங்களை பற்றி எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. எங்களை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான உரிமை இல்லை அப்படிங்கிறத மிக தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது anbil mahesh பொய்யாமொழி அவர்கள் ஒரு பேச்சு பேசியிருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு ஒரே ஒரு தமிழ் கடவுள் தாங்க, அது karunanidhi அவர்கள் தான் அப்படின்னு. ஈவேரா சீடனா இருக்கக்கூடிய karunanidhi அவர்கள் கடவுள் இல்லை, கடவுளை நம்புவன் காட்டு மிராண்டி அப்படின்னு சொன்ன ஈவேராவோட வாக்கியங்கள் இங்கே உண்மையாக இருந்தால் திரு anbil mahesh பொய்யாமொழி அவர்களும் காட்டு மிராண்டியா? ஏன்னா அவர் தமிழ் கடவுளை நம்புறாருல. அப்ப இதற்கும் அண்ணன் anbil mahesh பொய்யாமொழி அவர்கள் என்ன பதில் சொல்ல போறாரு அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது, என்னடா மாநாடு சக்சஸ் ஆயிருச்சு, பாஜக காரன்லாம் ரொம்ப குதூகலமா இருக்கான், இந்து முன்னணிக்காரன் RSS காரன் ரொம்ப சந்தோஷமா இருக்கான், கூட்டணி நல்லா போய்கிட்டு இருக்கு. அதாவது இந்த மாநாடு பார்த்தீங்கன்னா பல முக்கியமான தலைவர்கள்லாம் வந்திருந்தாங்க, மத குரு ஆட்கள் வந்திருந்தாங்க, அதுக்கப்புறம் சீனியர் பலிதானிஸோட ஃபேமிலியில இருந்த ஆட்கள் வந்தாங்க, சீனியர் RSS காரியகர்த்தாஸ் வந்திருந்தாங்க, தன் வாழ்க்கையை சங்கத்துக்கு வேண்டி அர்ப்பணித்த ஆட்கள்லாம் வந்திருந்தாங்க. இதெல்லாம் வந்து நம் குடும்பம். ஆனால் இப்ப கூட்டணியில இருந்து பாத்தீங்க அப்படின்னா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 4 முன்னாள் அமைச்சர்கள் அமைச்சிருந்தார். நான் பார்த்த வரைக்கும் RB Udhayakumar அவர்கள் அண்ணன் இருந்தார், செல்லூர் ராஜு அண்ணன் இருந்தார், ஏன்னா madurai பக்கம் இல்லை. அப்புறம் வந்து KT Rajendra Balaji அவர்கள் இருந்தார், if my memory serves right. இந்த மாதிரி ஒரு 3-4 முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள் எல்லாரையுமே அவர் அனுப்பிச்சு விட்டுருந்தாரு. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இங்கே ஒரு யூனிட்டி இருக்கு. அப்ப ஹிந்துக்கள் மாநாடு அங்க பாத்தீங்கன்னா உடனே கிளப்பி விட ட்ரை பண்றான். எங்க ஈவேராவை பத்தி ஒரு காணொலி போட்டாங்க, அதுல ரொம்ப தீவிரமா தாக்கியிருந்தாங்க, இதை அதிமுக ஒற்றுக்கொள்ளுமா அப்படிங்கிற கேள்வி கேட்கறாங்க. ஏன்னா நான் என்ன கேட்கிறேன், வைகோ அந்த கிளி கிழிச்சார். அவர் என்ன சொன்னார்னா, சாதிக் பாஷா கொலை வழக்குல திமுகவுக்கு சம்பந்தம் இருக்கு, முடிஞ்சா மேல கேஸ் போடுன்னு சொன்னவரை தூக்கிட்டு பக்கத்துல உட்கார வச்சுட்டு ஒரு சீட்டு வச்சு கொடுத்து நீங்க பேசுற நீங்க இந்த கூட்டணியை பத்தி எல்லாம் பேசலாமா? அவங்க என்ன பண்ணாங்க இதுல பாருங்க, இதுதான் கூட்டணி தர்மம். பாஜக அதிமுகவோட கூட்டணியோட தர்மம் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இவங்க வந்துட்டு ஒரு தீர்மானம் நம்ம நிறைவேற்றுறோம், ஒரு 6-7 தீர்மானம் நம்ம சைட்ல இருந்து நிறைவேற்றுறோம். அப்ப இந்த 6-7 தீர்மானத்திலையும் எங்கேயுமே வந்து இவங்க வந்து இந்த சூழலை ஏற்றதோ இல்லை இந்த ப்ராமிஸ் பண்றதோ இவங்க பண்ணல. அது வந்து இந்து முன்னணியும் பாஜகவும் RSS எல்லாம் தனியா பண்ணுது. இவங்க இவங்க கொள்கையோட இருக்காங்க. பட் கூட்டணியோட இருந்து இந்த திமுகவை அகற்ற வேண்டும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க. இந்த உறுதியை பார்த்து உடனே கிளப்பி விடக்கூடிய ஒரு முயற்சி தான் இது. அதே மாதிரி இன்னைக்கு பாத்தீங்கன்னா RSS ஓட சர்சங்க சாலக் மோகன் பாகவத்ஜி அவர்கள் கோயம்புத்தூர் வந்திருக்காரு. அங்க ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறாரு. அங்க அண்ணாமலை அவர்கள் கலந்து கொள்றாரு, நயினார் நாகேந்திரன் அவர்கள் கலந்து கொள்றாரு, வேலுமணி அண்ணன் இருக்காரு. வேலுமணி அண்ணன் யாரு பாத்தீங்கன்னா senior most leader of ADMK.
அப்ப எடப்பாடி அவர்களோட ஆதரவோடு தான் அங்க வந்திருப்பாரு. ஸோ ஏடிஎம்கேவும் பாஜகவும் சங்கமும் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த தீய சக்தி திமுகவை அகற்றியே ஆக வேண்டும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்காங்க. இதை பார்த்து தான் இவனுங்கெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பதிவு இறுதியா நிறைய பேர் நம்ம சேனல் ரொம்ப வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நமக்கு பயங்கரமா ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்க. இன்னைக்கு நான் உங்ககிட்ட எல்லாரும் என்ன கேட்க போறேன் அப்படின்னா, இந்த கந்த சஷ்டி கவசத்தை எப்பெல்லாம் முடியுதோ நீங்க வீட்டுல குடும்பத்தோட உட்காந்து படிங்க, கூட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. மற்றவங்களாம் கூட்டு பிரார்த்தனை பண்றாங்க பாத்தீங்களா? நம் கோயில்களுக்கோ நம் மதத்துக்கோ நம் வாழ்க்கை முறைக்கோ நம் கலாச்சாரத்துக்கோ பிரச்சனை வந்தா ஒரு கூட்டு முயற்சி இருந்தால்தான் அதை காப்பாற்ற முடியும். ஸோ எல்லாரும் ஒன்றாக, வித்தவுட் எந்த விதமான வேறுபாடுகளும் இன்றி எல்லாரும் ஒன்றாக நம் சனாதன தர்மத்தை காப்போம். முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் வெற்றிவேல்னு சொல்றேன், நீங்களும் வீரவேல்னு சொல்லுங்க. வெற்றிவேல், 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 வீரவேல். ஜெயஹிந்த்.